அனைவருக்கும் வணக்கம். Jeganathan KTV school YouTube channel. நம்ம சேனலில் உயர்கல்வி அட்மிஷன் மற்றும் வேலைவாய்ப்பு தகவலாம் பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் ஒரு வேலைவாய்ப்பு, அதாவது கால்நடை பராமரிப்பு துறை Veterinary டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அதில் சில வேலைவாய்ப்புகள்லாம் இருக்குது, இப்போ ஃபில் பண்ணாமல் இருக்கிறாங்க, வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸாக நம்ம SHARE பண்ணிக்கிறோம். இதுவரை நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணலாம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தகவலெல்லாம் SHARE LIKE பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அப்டேட்டாக தெரிஞ்சுக்கலாம். இதுதாங்க அஃபிஷியல் நியூஸு. கால்நடை பராமரிப்பு துறையில் 350 உதவியாளர் பணியிடம், 350 பேர் எடுக்கணும், காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர்ஸ் யூனியன் பேசியிருக்காங்க. அதோட நியூஸ் தான் இது ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கால்நடை பராமரிப்பு துறையில் காலியாக உள்ள 350 உதவியாளர் அப்படின்னா இதை யார் எடுப்பாங்க, என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோலாம் பார்க்கலாம். அது கண்டிப்பாக தகவல் வெளிவரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, டைப் ரைட்டிங்கு, இந்த டைப்பிஸ்ட்டு, அந்த மாதிரி போஸ்ட்டு, அப்புறம் அந்த அசிஸ்டண்ட் போஸ்ட்டு, இது எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ அந்த பிபிஎஸ்சி படித்தவங்க டாக்டரு, அதுக்கு கீழே அந்த டிப்ளமோ கோர்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் இருக்கும். அந்த உதவியாளர் பணியிடங்கள் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அதான் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், முழுசாக படித்து பாருங்கள். இப்போ என்ன ரீசெண்டாக வந்து ஒரு 150 பேருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்களாம். அதுக்கு நன்றி சார் சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து இந்த நியூஸு, இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போயிருக்கு. இளநிலை உதவியாளர்கள், தட்டச்சர்கள் இடையே பணிமூப்பு, அதாவது சீனியாரிட்டி பிரச்சனை இருந்துக்கலாம். அதனால் 13 வருஷமாக அவங்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட ப்ரொமோஷன் இல்லைன்னு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, 13 வருஷமாக பதவி கிடக்காதவர்கள் இருக்கிறாங்க. அது இல்லாமல் 424 உதவியாளர் பணியிடங்கள், அதையும் சேர்த்து 350 இடம் மொத்தமாக அவங்க சொல்லியிருக்காங்க. அவ்வளோக்கும் நடத்தணும் அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான தகவல். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட SHARE பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஜாப் விஷயம் ப்ளஸ் அந்த tanuvas மட்டும் கிடையாது, இந்த KTV ஸ்கூலில் அட்மிஷன் அண்ட் கவுன்சிலிங் பற்றின இன்ஃபர்மேஷன், வேலைவாய்ப்பு எல்லா விஷயமும் சேனலில் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு நீங்கள் சேனலை SUBSCRIBE பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வைங்க. Thank you.